24 மணி சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நான் சிங்கப்பூரில் இருக்கேன். நமது 24 மணி தெலுங்கு செட்டியார் டிசம்பர் 27 முதல் நடக்கிற மாநாட்டுக்காக நான் விடுமுறைக்காக ஊருக்கு வந்திருக்கேன். இந்த மாநாட்டில் நானும் பங்கேற்றுக்கணும். பணத்தை தேடி அலைகிற இந்த காலத்தில் மிஸ்ராமா வழியில் நானும் இனத்துக்காக இனத்தை தேடி இந்த லீவுக்கு இந்த மாநாட்டுக்காக ஊருக்கு வந்திருக்கேன். வெளிநாடுகளில் வாழ்கிற என்ன மாதிரி இளைஞர்கள், ராமசாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து இளைஞர்களும், மாமா சவுதி அரேபியாவில் இருக்கார் சென்றா மாமா, மாமா முத்துராமா கத்தாரில் இருக்கார், தம்பி கத்தாரில் இருக்காப்புல, அவர் சீர்காழியில் இருக்கார். அங்கங்கே இருந்து நம்ம 24 மணி தெலுங்கு செட்டியார்கள் இந்த மாநாட்டுக்காண்டி நாங்கள் ஒரு சின்ன சின்ன ஒரு இயக்கம் மாதிரி ஆரம்பித்து இந்த மாநாட்டுக்கு முழுவீச்சில் நாங்கள் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாநாட்டுக்காக நான் மட்டும் இல்லை, இன்னும் இந்த மாதிரி இளைஞர்கள் ரொம்ப பேர் வந்து இந்த மாநாட்டுக்காக ஊருக்கு வர போகிறாங்க. PLA JeganathMishra மாமா அவங்க வழி சென்று முழு மூச்சா நின்று ஜெயிக்க வைப்போம். சமுதாய ஒற்றுமை, சமுதாய ஒற்றுமை, சமுதாய ஒற்றுமை.